Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் மீந்த சாதத்தை பயன்படுத்தி ஒரு சுவையான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு சாதம் மீந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சு மறுநாள் காலையில் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, கேட்டு வாங்கி விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் மீந்த சாதம். இப்போ மதியம் சாதம் வடிக்கிறீங்கன்னா அந்த சாதம் மீந்து போச்சுன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சேர்த்துக்கோங்க. தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக குறை குறைப்பாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த சாதத்தை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, பாதி குடமிளகா, ஒரு கேரட், கொஞ்சமாக பச்சை மிளகா எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் மைதா மாவு. மைதா மாவு உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு. தேவையான அளவுக்கு உப்பு, பாதி எலுமிச்சைப்பழ சாறு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவோ மைதா மாவோ எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதனால தான் வந்து சாதம் அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்த பிறகு கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக, ரொம்ப பெரிய பெரிய உருண்டைகளாக இல்லாமல் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் எண்ணெய் வந்து நல்ல மிதமான சூட்டில் இருக்குது, ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுட்டு இதை நம்ம பொரிக்க வேண்டியதான். கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடுங்க. நல்ல பொன்னிறமாக எல்லா பக்கமுமே இந்த மாதிரி செவந்து வந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி இதை இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக்கிறதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே நாலு பல்லு பூண்டை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயம், அடுத்ததாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண குடைமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கேரட் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த உருண்டை பொரிக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்காக அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்க்குறேன். சோயா சாஸ் வந்து கண்டிப்பாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது, இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருண்டை இருக்குல்ல, அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கட்டும். அவ்வளோதான். மீந்து போன சாதத்தை பயன்படுத்தி ஒரு சுவையான ஸ்நாக் ரெடி பண்ணியாச்சு. இதை சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.